உங்களோடு கூட ஆயத்தம் என்கிறதான தலைப்பில் கீழே சில வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆயத்தம், ஆயத்தம் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ஆயத்தமாகுதல் அல்லது ஆயத்தமாய் இருத்தல் என்கிறதை அடக்கினதான ஒரு வார்த்தையாய் காணப்படுது. ஆயத்தமாக இருக்கியா, are you ready அப்படின்னு கேட்கும்போது பிள்ளைகள் சொல்லக்கூடும், இதோ இப்போ ரெடி ஆயிடுறேன் அப்படி சொல்லக்கூடும் இல்லையா? அதே போல் வேதத்தில் ஆயத்தம் என்கிற வார்த்தையை கேட்கும் பொழுது அது இரண்டு காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ப்ரிப்பரேஷன் அண்ட் ரெடி என்கிறதான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. கண்களை மூடி கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஆண்டவர் வேதத்தில் பல காரியங்களை எங்களுக்கு எழுதி வைத்து அனுதினமும் எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுக்கிறீர். அதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அவைகளை நாங்கள் தியானித்து பார்க்க உதவி செய்யும். சபையை நீ வைத்திருக்கிற நோக்கம், உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும். கர்த்தருடைய வருகையின் போது ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்க உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நீர் விரும்புகிறபடினாலே நாங்கள் நமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படி எங்களை குறையற்றவர்களாக ஆண்டவரை உமக்கு முன்பாக நிறுத்துவதற்கு நீர் வல்லமையுள்ள தேவனாகவும் நீர் ஜீவன் உள்ளவராகவும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கும் சகல கிரியைகளையும் செய்து நடத்துகிறவராயும் இருப்பதற்காய் நாம் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. வேதத்திலே காணப்படுற ஒரு குறிப்பிட்டதான ஒரு பகுதியை நான் இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். தீத்துவுக்கு பவுல் எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்துல 8-14 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். தீத்து 2ஆம் அதிகாரம் 8-14 வரைக்கும் இருக்கிறதான வசனங்கள். எதிரியானவன், நம்முடைய எதிரி யாரு? பிசாசு. யாருடைய கரத்திலிருந்து கர்த்தர் நம்மளை மீட்டெடுத்தாரோ அவன் நம்முடைய எதிரி பிசாசு. சத்துருவானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக யார் மேய்க்கிறார்? அப்ப சத்துரு நம்மை குறித்து பொல்லாங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான்.
அப்ப நம்மிடத்திலே பொல்லாங்கு இல்லை என்று சொன்னால் பிசாசுக்கு வெட்கம் உண்டாகிறது என்பதாய் இந்த வார்த்தை சொல்லுகிறது. பிசாசுக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறோமா கிறிஸ்தவர்களாக, அல்லது நம்மாலே பிசாசுக்கு வெட்கம் உண்டாகுதா? அநேக கிறிஸ்தவர்களால பிசாசுக்கு சந்தோஷம் தான் உண்டாகுது. ஆனால் கிறிஸ்தவர்களால பிசாசுக்கு வெட்கம் உண்டாக வேண்டும் என்பதாய் இந்த வார்த்தை சொல்லுகிறது. எப்பொழுது அவனுக்கு வெட்கம் உண்டாகும்? உங்களை குறித்தும் என்னை குறித்தும் சபையை குறித்தும் பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாது இருக்கும் பொழுது பிசாசுக்கு வெட்கம் உண்டாகிறதாக இந்த வார்த்தை சொல்லுகிறது. உண்டாகத்தக்கதாக எப்பொழுது வெட்கம் உண்டாகும்? தொடர்ந்து சொல்றாரு, உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும், தெளிவான உபதேசம், சத்தியத்தை உபதேசமாக போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மாறுபாடான, வேறுபாடான, அல்லது வேதத்தை புரட்டி கொண்டு வருகிறதான, அல்லது வேதத்திலே இல்லாத காரியங்களை சொல்லுகிறதான உபதேசங்களாக உபதேசங்கள் இருக்கக்கூடாது. உபதேசத்திலே விகற்பம் இருக்கக்கூடாது. நல்லொழுக்கம் உள்ளவனாக, குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை, மற்ற காரியங்களை குறித்து பேசல இந்த இடத்துல, மற்ற காரியங்களை குறித்து பின்பாக பேசுகிறார். எதை குறித்து தெரியுமா பேசுகிறார்? வசனத்தையும் வசனத்தை போதிக்கிறதையும் வசனத்தின் கருத்தை அறிந்து கொள்வதையும் குறித்து இந்த இடத்துல அவர் பேசுகிறார். நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான சவுண்ட் டாக்ட்ரின், ஹெல்த்தி டாக்ட்ரினை குறித்து பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். உன்னுடைய வசனங்கள் அது சத்தியம் உள்ளவைகள், ஆனால் அந்த வசனத்தினுடைய கருத்தை நீ அறிந்திருக்கிற விதம் சத்தியமா? அந்த வசனத்தை மாறுபாடாக நீ கற்றிருந்தால் நீ சத்தியத்தை அறியாதவன் என்று சொல்லி அர்த்தம். நீ வசனத்தை புரட்டுகிறவன் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? அப்ப இந்த இடத்துல குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை, ஏனென்று சொன்னா இந்த நாட்களில, அந்த நாட்களில அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆலயங்களில இந்த வேதத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை வாசிப்பாங்க. வாசிச்சுட்டு உட்காருவாங்க. ஏன்னா அவர் ஒரு போதகர் ரபி உள்ள வந்திருந்தாருன்னா அதை குறித்து என்ன பண்ணுவார், வாசித்துட்டு அவர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஆனால் இந்த நாட்களில் வேத வசனங்களை அப்படியே வாசித்துட்டு நான் அமர்வது அல்ல, வேத வசனங்களை வாசிச்சுட்டு 2 நிமிஷம் வாசிச்சுட்டு 2 மணி நேரம் செய்தியை கொடுக்கிறோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வேத வசனம் அது சத்தியமும் சமூலமும் சத்தியமுமாக காணப்படுது. அதை ஒருவன் மாற்றுவதில்லை. ஆனால் அதை பிரசங்கிக்கிறேன் என்கிற பெயரில் தான் அறிந்திருக்கிற காரியங்களை அல்லது இந்த வேத வசனத்துடைய கருத்து இதுதான் என்று ஒருவன் அறிந்திருக்கிற விதமாக அவன் கொண்டு வருகிறான் பாத்தீங்களா? அதுல பல கள்ள உபதேசங்களும் தவறானதான போதனைகளும் அதில் கடந்து வருகிறது. ஆனபடியினாலே ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனாய் இருப்பாய் ஆக என்று சொல்லி பார்த்தீங்கன்னா தீத்துவுக்கு எழுதுறாரு, சபைக்கு எழுதுகிறாரு, உங்களுக்கும் எனக்கும் அதை எழுதுகிறார். 9வது வசனம், வேலைக்காரர் தம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக. இரட்சகராகிய தேவனுடைய, அப்ப இந்த இரட்சகராகிய தேவன் சொல்லும்போது தேவன் தான் உன்னை ரட்சிக்க முடியும். முதலாவது அதை நம்பணும். அதுலேயே குழப்பம் இருக்கிறபடியினால்தான் அநேக வேளைகளில இதை குறித்தே பேசிக்கொண்டு இருக்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது உன்னுடைய தேவன் தான் உன்னை ரட்சிக்க முடியும், அந்த தேவன் தான் ரட்சகராக வெளிப்பட்டார், அவருடைய பெயர் இயேசு என்று திரும்ப திரும்ப 2000 வருஷமா பிரசங்கம் பண்ண வேண்டியதா இருக்குது. இந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக. அப்ப வேலைக்காரர் ஒழுங்கா வேலை செஞ்சா இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை அவர்கள் கை கொள்ளுகிறார்கள் என்பதாக அவர் சொல்லுகிறார். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது 10வது வசனம், தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும், திருடாமல் இருந்து சகல விதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்கவும் அவர்களுக்கு புத்தி சொல்லு அப்படின்றார். எப்படி வேலைக்காரர்கள் எப்படியாக காணப்பட வேண்டும்? 11வது வசனம், ஏனெனில், இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை கொடுக்கணும் தான் தேவ கிருபை பிரசன்னமானது. பிரசன்னமானதுன்னு அர்த்தம் வெளிப்பட்டது. எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை கொடுக்க தேவ கிருபை பிரசன்னமாச்சுன்னா தெரியுமா அர்த்தம்? தேவன் பிரசன்னமானார், தேவன் மனிதனாக பிரசன்னமானார். தேவன் என்பவர் ரட்சிக்கிறதற்காக இயேசு Christ என்கிற பெயர்ல பிரசன்னமானார். அதுதான் தேவ கிருபை பிரசன்னமாகி. 12வது வசனம், நாம் அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி. இதான் முக்கியம். கஷ்டம். ஏன் நம்ம என்ன பண்ணணுமா? அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து. லௌகீக இச்சைகளை வெறுக்க முடியல. லௌகீக இச்சைகளை கிறிஸ்தவர்களா இருந்தாலும் வெறுக்க முடியல. லௌகீகம் என்று சொல்வதால் இந்த உலகம் என்று அர்த்தம். இந்த உலகம், இந்த உலகத்தின் காரியங்கள் வெறுக்க முடியல. அதனால தான் சொன்னேன், நம்பிக்கையை ரெண்டா நீங்க பிரிக்கும் பொழுது நமக்கு Christ இந்த உலகத்துல வெளிப்பட்டதுல சந்தேகம் இல்லை.
ஆனால் Christ வெளிப்பட போகிறார் அல்லவா திரும்பவும் மகிமையில, அதை குறித்ததான நம்பிக்கையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அலட்சியம். அதை குறித்ததான நம்பிக்கையை டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா பிசாசு அதுல அநேகர் விழுகிறவர்களாக காணப்படுறாங்க. வருவாரா வரமாட்டாரா, என்னைக்கு வருவாரு, அவருடைய வருகை எப்படி இருக்குமா என்று சொல்லி அந்த நாளிலே கூட சந்தேகப்பட்டதான யூதர்கள் உண்டு. இந்த நாளிலே சந்தேகப்படுகிற கிறிஸ்தவர்களும் உண்டு. தொடர்ந்து வாசிக்கலாம். 13ஆம் வசனம், நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வின் மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் காத்து கொண்டிருக்கும்படி, எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இதை போதிக்குது சுவிசேஷம், இதை போதிக்கிறது. அதாவது மகாதேவன் இரட்சகராக நமக்காக வெளிப்பட்டார் என்று மாத்திரம் போதிக்கவில்லை, மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ மகிமையில பிரசன்னமாக போகிறார். ஒரு சாதாரண மனிதனாக அல்ல, ஒரு ஆட்டுக்குட்டியை போல அல்ல, தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார் அல்லவா, அப்படி அல்ல, மகாதேவனாக மகிமையோடு பிரசன்னமாக போகிறார் என்பதை எதிர்பார்த்து கொண்டிரு என்று சுவிசேஷம் போதிக்கிறதாம். அப்ப பாருங்க, இந்த நம்பிக்கையிலே உறுதியாய் இருக்க வேண்டும். இதுதான் எதிர்காலத்தில் நடக்க போற காரியம். நடந்த காரியத்தை நம்புகிறது ஒன்று, எதிர்காலத்தில் நடக்க போகிற காரியத்தை நம்புகிறது ஒன்று. அப்ப கிறிஸ்தவ பிள்ளைகளாக நமக்கு என்ன நம்பிக்கை இன்னைக்கு அதிகமாக வேண்டும்? இந்த நம்பிக்கை இருக்கிறது, வந்தார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது, வருவார், வரப்போகிறார், எந்த வேளையிலும் வெளிப்படுவார் என்கிற அந்த நம்பிக்கையில உறுதியாக இருக்கிறது மிக அவசியம். இதை சுவிசேஷம் போதிக்கிறது, எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போதிக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல எழுதுறார். 14 வசனம், இதற்காக தான் அவர் வந்தார் என்று சொல்லுகிறார். அவர் நம்மை சகல அக்கிரமத்தினின்றும் மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாகவும் நற்கிரியை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இப்படி இரு, அப்படி இரு, இப்படிலாம் நீ வாழணும் என்று சொல்வதை பார்க்கிலும் நியாயப்பிரமாணம் அதை சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை அதை சொல்லுகிறது. ஆனால் அதற்கு கீழே இறங்கி வந்து அந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின் படியே நடந்து அதை நிறைவேற்றி கொடுத்து, பாரு உன்னால இப்ப பக்தி வைராக்கியம் உள்ளவனாக நற்கிரியை செய்யக்கூடியவனாக உன்னாலே முடியும் என்று உன்னை புதுப்பித்து புது சிருஷ்டியாக மாற்றும்படியாக அவர் கடந்து வந்தார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே அவர் ஒப்பு கொடுத்தார் என்று எழுதுகிறார். இது ஆயத்தமாகுதலை குறிக்கிறது. Every day you are preparing yourself. நம்ம சொல்றோம் இல்லையா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, ஏன் தெரியுமா? உன் ஆத்துமாவை பார்த்து சொல்ற, அவர் செய்த உபகாரங்கள் பல, அவர் செய்த உபகாரங்களை மறந்துடாத, அவருடைய வருகை இப்போ உண்டு என்பதை மறந்து விடாதே என்று சொல்லி நம்முடைய ஆத்துமாவை பார்த்து பேசுகிற வசனம் உண்டல்லவா? அதை போல ப்ரிப்பேர் your self என்று சொல்லும்போது கிறிஸ்தவனுக்கு எப்பொழுதும் இந்த நம்பிக்கை காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. அந்த நாளிலே சாக்கு போக்கு சொல்ல முடியாது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அறிந்தவனாக அவன் தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். That is called preparing himself. ஆயத்த மாகுதலை குறி. கண்களை மூடுவோமா? கர்த்தருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்துவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, நாங்கள் ஆயத்தமாக வேண்டும், ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடைசியாக நாங்கள் பார்த்தபடி மனுஷகுமாரனுடைய வருகை எந்த நேரம் வேணாலும் காணப்படலாம், எந்த நாழிகை வேண்டாலும் இருக்கலாம். ஆகையால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தருடைய வருகை உண்டு. இந்த மனுஷகுமாரன் மகாதேவனாக வெளிப்பட போகிற ஒரு நாள் உண்டு என்பதை அறிந்தவர்களாக தீத்து 2:12-13 எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாகவே ஆண்டவரே நாங்கள் சந்தோஷமாய் காத்திருக்க உதவி செய்யுங்க. இந்த லௌகீக இச்சைகளிலே பிடிபட்டு ஒரு லோத்தின் மனைவியைப் போல ஆண்டவரை மாறிவிடாதபடிக்கு ஆண்டவரை உணர்வுள்ள இருதயத்தை தரும்படியாய், இந்த மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற இந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கும்படியாக, பேசும்படியாக உணர்வை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்படியே இந்த நம்பிக்கையை குறித்து எங்களிடத்தில் விசாரித்து கேட்கிறவர்களுக்கு சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்லும் பொழுது அவருடைய இருதயம் திறக்கப்படத்தக்கதாக ஆண்டவரை வாக்கையும் ஞானத்தையும் இதை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.